FTP நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல பரபரப்பான ஒரு கட்சியாக பரபரப்பான அரசியல் களம் பல இருந்தாலுமே பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த அரசல் புரசல் வந்து தொடர்ந்து மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இது எந்த இடத்துல போய் முடிய போகுது, யாருதான் இந்த கட்சியை வந்து கைப்பற்ற போறாங்க, இல்ல அப்பாவும் மகனும் வந்து ஒன்றிணைவார்களா, இப்படி பல கேள்விகள் வந்து தொடர்ந்து எல்லார் மனதையும் எழுந்துட்டு வந்தக்கூடிய இந்த நிலையிலும் கூட அப்பாவும் மகனும் வந்து இரு துருவங்களாக தான் தங்களுடைய செயல்பாடுகளை செய்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் வலிமையாக பாமகவை வளர்ப்பதற்கான பல்வேறு விதமான வியூகங்களை வந்து அவர்கள் வகுக்கிறார்கள் என்பதை நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அன்புமணி அவர்களின் பொதுக்குழு, இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்களின் மகளிர் மாநாடு, இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. அன்புமணி அவர்கள் தொடர்ந்து பாமகவில் இருந்த பல்வேறு விதமான நிர்வாகிகளை ஒன்று திரட்டி அவர்கள் மூலமாக பல்வேறு விதமான தீர்மானங்களை ஒன்று சேர்த்து அதை இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி இனி தலைவராக அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் வரை ராமதாஸ் இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருப்பார் என்று அங்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, வலிமையாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது பல்வேறு விதமான நம்பிக்கை வந்துள்ளதாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் சொல்லிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அப்படியே ராமதாஸ் அவர்கள் 17ஆம் தேதி வந்து பொதுக்குழுவை நான் கூட்ட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொதுக்குழுவுல யாரெல்லாம் இருக்க போறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த பொதுக்குழுவுல இருக்க நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவருமே புது நிர்வாகிகள் தான். புதுசா இப்ப கடந்த 2 வாரங்கள்ல நிர்வகிக்கப்பட்டு அவங்களதான் இந்த பொதுக்குழுவுல வந்து அவங்க மூலியமா தீர்மானங்களை வந்து நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயே பார்க்கும்போது இந்த இடங்கள்ல யார் வலிமையா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்ப நமக்கு எல்லாருக்கும் பரவலா இந்த பொதுக்குழுவை பார்க்கும்போது தெரிய வருது, அன்புமணி அவர்களுடைய அந்த பலம் வந்து ஓரளவுக்கு வலுவா இருக்கிறதா தான் நம்மளால பார்க்க முடியுது. ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து 50 ஆண்டுக்கு மேற்பட்ட அரசியல் அவர் பார்த்திருந்தாலுமே கூட ஏதோ ஒரு சில இடங்கள்ல வந்து அதிரடியா பல நீக்கங்களை பண்ணதால அவரோடு போகிறத தவிர்த்துட்டு அன்புமணி அவர்களோடு பயணிக்கிறத இங்க பல பேர் விரும்புறதாயும் நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் அன்புமணி அவர்கள் வந்து வலிமையா இங்க வந்து தன்னுடைய ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாலுமே கூட ராமதாஸ் இல்லாத பாமக இங்கு பெரிய அளவில் ஈடுபடாது, பெரிய அளவில் பேரமும் போகாதுன்றதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, பாமக என்றாலே ராமதாஸ் அவர்களின் முகம் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமான முகம். அந்த முகத்திற்காக தான் ஓட்டும் சீட்டும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மனதுல நம்ம என்னதான் அன்புமணி அவர்கள் வந்து ஒருதலை பட்சமா வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாலுமே கூட ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து ஒதுக்கப்பட்டு அன்புமணி அவர்களின் தலையோடு வந்து இந்த 2026 தேர்தலை அவங்க ஒருவேளை சந்திச்சா அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் வந்து மீண்டும் மீண்டும் பாமகவிற்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து ஓரளவுக்கு கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. ஆனா 2026 அது கை கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இரண்டு பேரும் வலிமையா இணைந்திருந்தா அது நிச்சயம் கை கொடுக்கும் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த நேரங்கள்ல பாமகவிற்கு வலுவை சேர்த்த ஒரு ஒன்றாக நம்ம எதை பார்க்க முடியுதுன்னா, இதற்கு முன்பாக பாமக நடத்தக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், கூட்டமா இருக்கட்டும், அது பெரிய அளவுல போய் மக்களை சேராது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு கூட அன்புமணி அவர்கள் வந்து மனம் கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. என்னன்னா, 5 லட்சம் பேரை வச்சு ஒரு விவசாய மாநாடு நடத்தின அந்த மாநாட்டுக்கு யாரும் வந்து ஒரு பப்ளிசிட்டி இல்லை, ஒன்றும் பண்ணல. ஆனா அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டைன்ன உடனே நீங்க எல்லாரும் வந்துட்டு மைக்கு கேமரா தூக்கிட்டு வந்துட்டீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த கடந்த ஒரு 6 மாதங்களா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய இந்த அந்த முரண்பாடால இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய சின்ன அப்டேட்டு கூட தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளா இருக்குது. பாமகவில் இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்ப அணியில இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு ட்வீட்டும் கூட இன்னைக்கு பேசு பொருளாயிட்டு இருக்கு. அதனால பாமகவின் அந்த விமர்சன ரீதியாகவும் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கணிசமாக பரவலா பார்க்கப்படக்கூடிய ஒன்றா இருக்குதுன்னா அதற்கு காரணம் இந்த இருபெரும் துருவங்கள் வந்து பிரிஞ்சு இருக்கிறது தான் உண்மையான காரணமாக பார்க்க முடியுது. ஆனா இப்படி பப்ளிசிட்டி கொடுத்த இந்த விஷயம் ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டா அது நிச்சயமா மாறாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இந்த பப்ளிசிட்டி எல்லாம் வந்து ஒரு நியூஸ் தான், ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், அவ்வளவுதான். சென்சேஷனலா போய் இருக்குமே தவிர மற்றபடி அது வந்து பாமகவிற்கு பெரிய அளவுல ஓட்டா கை கொடுக்குமானா நிச்சயமா கொடுக்காது. அப்ப அன்புமணி அவர்களுக்கு நிச்சயம் தெரிய வேண்டியது ஒன்று என்னவென்றால் ராமதாஸ் அவர்களோட கை கோர்ப்பது அப்படின்னு தான். ஆனா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கிறார். அவர் என்னன்னா, 26 வரைக்கும் நான் தான் தலைவர், நான் தலைவரா இருந்து இந்த தேர்தலை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா யோசிக்கலான்றவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க இனிமே நான் சாகர வரைக்கும் நானே தலைவரா இருக்கிறேன் அப்படின்ற மனநிலைக்கு வராருன்னா, அப்ப தொடர்ந்து அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து முழுமையா இனிமே வந்தாலும் பிரச்சனை இல்லை, வரலனாலும் பிரச்சனை இல்லை, நான் தனித்தே இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட ராமதாஸ் ஐயா அவர்கள் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. காரணம் என்னன்னா, 2 பொதுக்கூட்டங்கள், ஒரு பொதுக்குழு கூட்டம், ஒரு மாநாடு நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி அவர்கள் வந்து மிக மரியாதை நிமித்தத்தோடு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு நாற்காலியை ஒதுக்கி விட்டு அங்க அவர்களுடைய எல்லா அந்த பேனர்லயும் அவங்களுடைய புகைப்படத்தை போட்டுதான் அந்த பொதுக்குழுவை நடத்துறாங்க.
அனைவரின் ஆதரவோடு அன்புமணி அவர்கள் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு அடுத்த மாதம் ஆகஸ்ட் வரை அவர்தான் தலைவராக இருப்பார் அப்படின்னு எல்லாரும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் அப்படியே இந்த வன்னியர் மகளிர் மாநாடு, அந்த மாநாட்டுல பார்த்தோம்னா எந்த பேனர்லயுமே அன்புமணி அவர்களுடைய புகைப்படம் கிடையாது. அதற்கு பதிலாக ராமதாஸ் ஐயா அவர்களின் மனைவியார் சரஸ்வதி அம்மையாருடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறாங்க. எல்லா இடத்துலயுமே வந்து தன்னுடைய மனைவியுடைய புகைப்படம் இருக்கு, ஆனா மகனுடைய புகைப்படம் கிடையாது. ஏன்னா காரணம் என்ன, மகன்றதை தவிர்த்து அவர் வந்து பாமகவின் செயல் தலைவர்னு நிறுவனர் ஐயா அவர்களுமே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு செயல் தலைவரின் புகைப்படத்தையாவது வைத்திருக்கலாம், அதையும் வந்து அவங்க வைக்கல. அதற்கு அடுத்ததா அங்க மகளிர் மாநாட்டுல ஒரு தீர்மானத்தை ராமதாஸ் ஐயா அவர்களின் மகள் காந்தி அவர்கள் வந்து படிக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஒரு குழுவை நிர்வகிக்கிறாரு, அதுல நிறைய பேர் வந்து நியமிக்கிறாரு. அது எல்லாம் வந்து அவருக்கு ஃபேவரபிளா யார் இருக்காங்களோ, நான் சொல்ற பேச்சு யாரு கேட்கிறாங்களோ அவங்கள நான் வந்து நியமிக்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் ராமதாஸ் ஐயா அவர்கள் செய்யக்கூடிய அந்த கட்டமைப்பானது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒருவேளை அன்புமணி ஐயா ஒரு பக்கமும் ராமதாஸ் அவர்களும் ஒரு பக்கம், இப்படி இருபெரும் துருவங்களாக இவங்க இருந்துட்டு இருந்தாங்கன்னா 2026ல நிச்சயமா பாமக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் போய் முடியும். இது வந்து பெரிய அளவுல வலிமையை கொடுக்காது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு அப்பாவும் மகனும் ஒரே தொகுதியில போயிட்டு பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா அப்பாவுக்கு போற ஓட்டு கணிசமா போகும், மகனுக்கு போற ஓட்டு கணிசமா போகும். அங்க இருக்கக்கூடிய மத்த கட்சிகள் வந்து ஈஸியா பயனடைஞ்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த சண்டை முடிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு அந்த பாமக தொண்டர்களே என்ன பண்ணிடுவாங்க, அதிமுக திமுக அப்புறம் தவெக அப்படின்னு அந்த கட்சிகளுக்கு ஓட்டை பிரிச்சு போட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஓட்டு மொத்தமா போடுறோம்னா அங்க வந்து வெற்றி பெறணும். உனக்கு பாதி இவங்களுக்கு உனக்கு பாதி அவங்களுக்கு பாதின்னு போட்டு அது வந்து யாருக்கும் வந்து தேவையில்லாத மாறிடக்கூடாது இல்லையா? அதனாலேயே கூட ஒரு சிலர் வந்துட்டு ஓட்டை பார்த்து போடுறதா இருக்கும். ஸோ இப்படி பாமகவுல வந்து தொடர்ந்து இந்த அரசல் புரசலான இந்த சண்டை நிலவிட்டே இருக்குது இல்லையா? இது வந்து வெறும் பப்ளிசிட்டியை மட்டும்தான் பாமகவுக்கு கொடுக்குதே தவிர பெரிய அளவுல ஓட்டுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு 100 நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுக்க ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு அந்த இப்போ வன்னியர் மக்களுடைய தேவை என்ன, அவங்க எந்தெந்த இடத்துல வந்துட்டு இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் எடுத்துரைத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஆனா இருவரும் சேர்ந்து பயணிச்சா அது பெரிய அளவுல கை கொடுக்கும். ஒருவேளை பயணிக்காவிட்டால் அது வந்து பாமக மீண்டும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை நோக்கி செல்ல போகிறது அப்படிதான் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்க, வியூகமா இங்க பலரும் பலவிதமா சொல்லுவாங்க. ராமதாஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுக கூட்டணியில எப்படியாவது நம்ம அங்கம் வச்சிடணும், அங்க போனா திமுக கூட்டணியில் கொடுக்கிறது அனைத்துமே எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, அதனால சீட்டுன்றது நமக்கு வந்து வலிமையா இருக்கு, நம்ம வலிமையான கட்சியா மாறிடலாம் அப்படின்னு சொல்றத இங்க அவருடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது இங்க பலரும் பல விதமான விமர்சனமாவும் இதை வச்சிட்டு இருக்காங்க. அன்புமணி அவர்கள் மீது எந்த வழக்கு தொடுத்தாலும் அவர் எங்க போயிட்டு கோர்ட் அணுகுனாலும் வரக்கூடிய அனைத்துமே அன்புமணி அவர்களுக்கு சாதகமா வருது. அப்படி பார்க்கும்போது இது பாஜகவின் தலையீடு இருக்கு, அதனால வந்து அன்புமணிக்கு ஆதரவா பாஜக வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இரு பெரும் துருவங்களாக இரண்டு பேரும் பிரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாமக மீண்டும் சேர்ந்தா வலிமையா இருக்குமா, இல்ல இப்படி பிரிஞ்சு இருக்கிறதே ஒரு வலிமையான பாமகவை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு ஒருவர் தனியா வந்தா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.